இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க நிறைய பேர் சிக்கினது உங்களுடைய காரியத்தை நீங்க சொல்ல தெரியாம சொன்னதுனால நீங்க நிறைய பேர் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் நீங்க யோசிச்சிருக்கலாம், ஐயோ நான் இப்படி சொல்லிட்டேனே. இந்த உலகத்திலேயே மிக கவனமான ஒரு வாழ்க்கை வாழ்றவங்க என்ன பண்றதுன்னா, சில காரியத்தை நம்ம மறைக்க வேண்டியது இருக்குது, சில காரியத்தை நம்ம வெளியே சொல்லவே கூடாது, சில காரியத்தை மட்டும்தான் சொல்லணும். இந்த இதை குறிச்ச ஒரு ஞானம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுது, சிம்சோனுடைய மகாபலம் எதிலே உண்டாயிருக்குதுன்னு யாருக்குமே என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதுதான் ரூல்ஸ். ஆனா என்றைக்கு தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற, இல்லைன்னா தன்னுடைய பலன் எதிலே இருக்கிற என்கிற ரகசியத்தை என்னைக்கு சொன்னானோ அன்னைக்கே அவனுடைய வாழ்க்கையில வந்துச்சு. அவ்வளவுதான், எல்லாத்தையும் இழந்துட்டான். நீங்க எசேக்கியா ராஜாவை வேதத்துல வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் ஆண்டவர் வந்து அவன் அவனுடைய வாழ்க்கையில நிறைய அந்த அரண்மனையில இருக்கிற நிறைய ஆசீர்வாதத்தை இழந்துட்டான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்நிய நாட்டு ராஜா தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள வரும்போது அவருக்கு காமிச்சு கொடுக்க வேண்டாததை எல்லாத்தையும் எல்லாத்தையும் காமிச்சிட்டான். திறந்து திறந்து காமிச்சதுனால அந்த ராஜா எல்லாத்தையுமே புடுங்கிட்டு போயிட்டான். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே தேவையான ஒரு ரொம்ப ஞானம் என்ன அப்படின்னு சொன்னா, சில காரியத்தை நம்ம மறைக்கணும். எல்லா காரியத்தையும் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல மொர்தெகாயினுடைய ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய எஸ்தரிடத்திலே என்ன பண்றான்னா சொல்லி கொடுக்கிறான், கற்பிச்சு கொடுக்கிறான். மகளே, நீ ரொம்ப கீழ்ப்படிதலாயிரு, நீ இப்படி பண்ணாத. இந்த வார்த்தையை இந்த எஸ்தர் வந்து இந்த மொர்தெகாயினிடத்துல இருக்கிற இடம் அந்த நேரம் மட்டும் இல்ல, எங்க வரைக்கும் கடைபிடிச்சாங்களாமா சொல்லுங்க. இப்ப ராஜ ராணி ஆயிட்டாங்க, நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராணி ஆயிட்டாங்க. இனி போய் மொர்தெகாயினுடைய வார்த்தைக்கு எதுக்கு கீழ்ப்படியணும்? ஏன் எனக்கு ஞானம் வரலையா, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லல. நீங்க எவ்வளவு வளர்ந்தாலும், நீங்க எவ்வளவு உயர்ந்தாலும், கர்த்தர் உங்களை எவ்வளவு பேர ஜனங்களுக்கு தலைவனாய் தலைவியாய் மாற்றினாலும், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த உபதேசத்தை, வழி நடத்துதலை நீங்க என்னைக்கும் மறக்க கூடாது. நீங்க கற்றுக்கொள்ளுகிற இருதயத்தோட தான் இருக்கணும். அதை ஒரு நாள் நீங்கள் அல்லல் தட்டிடக்கூடாது. ஆமென் சொல்லுங்கள்.